அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மொபைல் ஃபோன் இல்லாமல் யாருமே பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது உங்களுடைய mobile number உங்களுக்கு செல்வத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்கா, உங்களுக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தர வகையில் இருக்கா, அந்த எண் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணா? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. உங்களுடைய மொபைல் எண்ணை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களும் அது உங்களுக்கு எந்த அளவுக்கு செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்மளுடைய அன்றாட வாழ்வில் மிகவும் அவசியமான ஒரு பொருளான மொபைல், அந்த மொபைலில் பயன்படுத்தக்கூடிய சிம் கார்டு, மொபைல் எண். இந்த மொபைல் எண் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பங்கு வகிக்குதுங்க. numerology என்பது நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான முன்னேற்றங்களுக்கும் செல்வம் சம்பந்தமான விஷயங்களுக்கும் வெற்றிக்கும் தோல்விக்குமே நெருங்கிய தொடர்புடையது. அந்த numerology எண்ணை கொண்ட மொபைல் எண் நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றத்தையும் உயர்வையும் தரும். நாம் பயன்படுத்தக்கூடிய மொபைல் எண் வந்து எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு செல்வத்தை அதிகமாக ஈர்த்து கொடுக்கும், முன்னேற்றத்தையும் உயர்வையும் ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில தான் நம்ம மொபைல் எண்ணை தேர்ந்தெடுக்கணும். இப்போ நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மொபைல் எண்ணில் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டமும் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்திகளான எண்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன நீங்கள் கூட்டணும். நாள், மாதம், வருடம் இந்த மூணுத்தையும் நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னா ஒற்றை எண் வர வரைக்கும் நீங்கள் கூட்டணும். அந்த எண் வந்து விதி எண், ஃபேட் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு விதி எண்ணுக்கும் சமயன், நட்பு எண், பகை எண் அப்படின்னு மூணு வகைப்படுத்தியிருப்பாங்க. உங்களுடைய விதி எண்ணுக்கு சமயன், நட்பு எண் என்ன வருதுன்னு பாருங்க. அந்த எண்ணும் உங்களுடைய mobile number கண்ட்ரி கோடை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய எண்களை அனைத்தையும் நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னா ஒற்றை இலக்கு எண் வர வரைக்கும் நீங்கள் கூட்டணும். அந்த எண்ணும் உங்களுடைய விதி எண்ணுக்கு உரிய சமய நட்பு எண்ணில் வந்துச்சுன்னு வச்சிங்களேன், உங்களுடைய மொபைல் எண் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையிலையும் இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் உங்களை உயர்த்துவதற்கு தேவையான சப்போர்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு numerology யில் சொல்லப்படுது. இந்த திரையில பார்க்குற மாதிரி உங்கள் விதி எண்ணுக்குரிய நட்பு எண் சமயன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் மொபைல் நம்பரை ஒற்றை இலக்கு வர வரைக்கும் கூட்டிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அதனுடைய எண்ணும் உங்கள் விதி எண்ணுக்குரிய சம எண் நட்பு எண்ணில் வந்துச்சு அப்படின்னா அந்த mobile number உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த வகையில் உங்களுடைய மொபைல் நம்பரில் சில காம்பினேஷன் நம்பர்கள் ஒன்றாக அமைஞ்சிச்சுன்னு வச்சிங்களேன், அந்த mobile number வந்து மிகவும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்டம் நிறைந்த மொபைல் எண் அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணமாக இஸ்லாமிய சகோதரர்களுக்கு செவன் எயிட் சிக்ஸ் என்ற எண் மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்த எண்ணாகவும் புனிதமாக எண்ணாகவும் கருதுவாங்க. அவங்களுடைய வண்டி நம்பரில் வச்சுக்குவாங்க, அவங்களுடைய லாக்கரில் வச்சுக்குவாங்க. அதே போல் அவங்களுடைய மொபைல் நம்பரில் கூட கடைசி மூணு டிஜிட் இல்லை நடுவில் மூணு டிஜிட் வர மாதிரி வச்சுருப்பாங்க. அது போல் உங்களுடைய மொபைல் எண்ணில் செவன் எயிட் சிக்ஸ் என்ற எண் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ரொம்பவும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் அதிர்ஷ்டம் பெற்ற மொபைல் நம்பராகவும் கருதப்படுது. ஏன் அப்படின்னா இஸ்லாமிய மதத்திற்கு செவன் எயிட் சிக்ஸ் என்ற எண் மிகவும் புனிதமான எண்ணாக கருதப்படுது. மேலும் இந்த ஏழு எட்டு ஆறு என்பது நவ கிரகங்களில் எந்தெந்த கிரகத்தை குறிக்கும் அப்படின்னா, ஆறு என்பது சுக்கிர பகவானை குறிக்கும், சுகபோக வாழ்க்கையை தரக்கூடியவர். எட்டு என்பது சனி பகவானை குறிக்கும், வாழ்க்கையில் கர்ம பலனுக்குரிய சரியான பலனை தரக்கூடியவர். ஏழு என்பது கேது பகவானை குறிக்கும், ஞானத்தையும் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாட்டையும் கொடுப்பவர். இந்த மூணு எண்கள் கூட்டாக உங்கள் மொபைல் எண்ணில் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து இதே போல் காம்பினேஷன் நம்பராக த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூணு எண்ணும் தொடர்ந்து த்ரீ சிக்ஸ் நைன் அது உங்கள் மொபைல் ஃபோனில் ஏதாவது ஒரு பார்ட்லேயோ அல்லது இறுதி பகுதியிலோ வந்துச்சு அப்படின்னா மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா மூணு என்பது குரு பகவானை குறிக்கும், ஆறு என்பது சுக்கிர பகவானை குறிக்கும், ஒன்பது என்பது செவ்வாய் பகவானை குறிக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மைகள் என்பார்கள். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமும் அந்த அளவுக்கு சிறப்பு சக்தியும் கிடைக்கும். ஆறு என்பது சுக்கிர பகவான், நமக்கு சுகபோக வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் கீர்த்தியையும் வெற்றியும் தரக்கூடியவர். ஒன்பது என்பது செவ்வாய் பகவான், வீரத்தையும் தைரியத்தையும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடியவர். அதனால் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் என்ற காம்பினேஷன் நம்பர் உங்கள் மொபைல் நம்பரில் இருந்துச்சுன்னா அதுவும் மிக அதிர்ஷ்டம் வாய்ந்த மொபைல் நம்பராக சொல்லப்படுது. மேலும் சில எண்கள் செல்வத்தையும் பணத்தையும் அதிகமாக ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எண்கள் உங்களுடைய மொபைல் நம்பரில் இருந்துச்சுன்னா அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் அதிகமான செல்வத்தையும் பணத்தையும் ஈர்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. எட்நூத்தி எட்டு, ஐநூற்றி இருபது, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று இந்த மூணு பேட்டர்னில் ஏதாவது ஒரு நம்பராச்சும் உங்கள் மொபைல் நம்பரில் இருந்துச்சுன்னா இது செல்வத்தை அதிகமாக ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்த எண்ணும் இன்ஸ்டண்ட்டாக மணியை உங்களுக்கு ஈர்த்து தரக்கூடிய ஒரு எண் அப்படின்னு numerology யில் சொல்லப்படுது. இந்த எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழுன்ற எண்ணும் உங்கள் மொபைல் நம்பரில் ஒரு பேட்டர்னில் இருந்துச்சு அப்படின்னா அது இறுதியிலையோ இல்லை நடுவிலையோ இல்லது இடைப்பட்ட பத்து டிஜிட்குள்ளே எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு என்ற எண் ஏதாவது ஒரு இடத்துல வந்துச்சுன்னா செல்வத்தை அதிகமாக ஈர்த்து தரக்கூடிய வகையில் உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு numerology மூலம் சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஐநூற்றி பதினேழு என்ற பேட்டர்னும் செல்வத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய ஒரு எண்ணாக சொல்லப்படுது. அடுத்து ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இந்த ஏஞ்சல் நம்பர் தொடர்ந்து ஒரே எண் மூன்று முறை வந்துச்சுன்னா அது ஏஞ்சல் எண் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏஞ்சல் நம் நம்ம மொபைல் நம்பர்ல இருந்துச்சுன்னா இது தனித்துவம் வாய்ந்த ஒரு mobile number, மிகவும் சக்தி வாய்ந்த mobile number அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக மூன்று எண்கள் தொடர்ந்து உங்கள் மொபைல் நம்பரில் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தன்னம்பிக்கையும் சுய சக்தியும் உணரக்கூடிய ஒரு தருணமாக அந்த மொபைல் எண் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இரண்டு மூன்று முறை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் சரியான இடத்துக்கு சரியான நேரத்தில் போய் சேருவீங்க, இந்த mobile number உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போய் விடும் அப்படின்னு சொல்லப்படுது.
மூன்று மூன்று முறை வந்துச்சு அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் மீது அன்பும் அதிகமான அக்கறையும் சப்போர்ட்டும் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நான்கு மூன்று முறை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம், நீங்கள் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாகவும் துணையாக இருப்பார்கள் அப்படின்னு இந்த mobile number உங்களுக்கு உணர்த்துது. ஐந்து மூன்று முறை வந்துச்சு அப்படின்னா ஒரு புதுமையான விஷயத்தை நோக்கி நீங்கள் போவீங்க, புதுமையான விஷயத்தை அதிகமாக உணர்வீங்க, செய்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆறு மூன்று முறை வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் புதிய முயற்சி, புதிய தொடக்கம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மொபைல் எண்ணாக இது விளங்கும். ஏழு மூணு தடவை வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய கற்பனை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும், அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எட்டு மூன்று முறை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம், நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேரும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி இந்த மொபைல் எண் உங்களுக்கு கொடுக்கும். ஒன்பது மூன்று முறை வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாளுக்கு நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த மொபைல் எண் குறிக்குது. இந்த மாதிரியான ஏஞ்சல் எண்கள் உங்கள் மொபைல் நம்பரில் இருந்துச்சுன்னா அந்த ஏஞ்சல் எண்ணுக்குரிய அர்த்தங்கள், சக்திகள் எல்லாம் இந்த mobile number மூலம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது அப்படின்னு numerology யில் சொல்லப்படுது. உங்கள் மொபைல் நம்பரில் இது போல் ஏஞ்சல் நம்பர் வந்துச்சுன்னா அதுவும் அதிர்ஷ்டம் நிறைந்த மொபைல் எண்ணாக சொல்லப்படுது. மூணு டிஜிட் மட்டும்தான் ஏஞ்சல் நம்பரா அப்படின்னு கிடையாதுங்க, இரண்டு டிஜிட்டும் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது டபுள் ஒன், இது வந்து அட்டென்ஷனை குறிக்குது. எல்லோரிடத்தையும் நீங்கள் கவர்ந்து இழுக்கக்கூடிய சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனை குறிக்கக்கூடிய நபராக நீங்கள் திகழ்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது. டபுள் டூ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மொபைல் எண் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. டபுள் த்ரீயாக இருந்துச்சுன்னா தன்னைத்தானே என்கரேஜ் பண்ணக்கூடிய, ஊக்குவித்து கொள்ளக்கூடிய சக்தி இந்த மொபைல் எண் உங்களுக்கு கொடுக்கும். டபுள் ஃபோராக இருந்துச்சுன்னா வலிமை மற்றும் ஒரு குறிப்பிட்ட இலக்கை நீங்கள் கூர்ந்து கவனத்தை செலுத்தக்கூடிய வகையில் இந்த மொபைல் எண் உங்களுக்கு ஆற்றலை அளிக்கும். டபுள் ஃபைவாக இருந்துச்சுன்னா சுய முன்னேற்றம், சுய சக்தியை அதிகமாக வளர்க்கக்கூடிய வல்லமை இந்த மொபைல் எண் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் மொபைல் எண்ணில் டபுள் சிக்ஸ் இருந்துச்சுன்னா தன்னம்பிக்கை மற்றும் சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கத்தையும் சுய உத்வேகத்தையும் இது அதிகரிக்கக்கூடிய வல்லமை இது உங்களுக்கு தரும். டபுள் செவனாக இருந்துச்சுன்னா நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டி, நல்ல ஒரு எனர்ஜெட்டிக், நல்லபடியாக ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய அறிவு உங்களுக்கு இந்த மொபைல் எண் தரும். டபுள் எயிட் இருந்துச்சு அப்படின்னா வரப்போகின்ற சவாலையும் கஷ்டத்தையும் எதிர்கொண்டு செயல்படுத்தக்கூடிய உடல் வலிமையும் மன வலிமையும் உங்களுக்கு இது தரும். டபுள் நைன் இருந்துச்சுன்னா எந்த ஒரு விஷயத்தையும் தயக்கம் இல்லாமல், சோர்வு இல்லாமல் ஃபுல் எனர்ஜெட்டிக்காக இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த் உங்களுக்கு தரும். ஏஞ்சலின் என்று சொல்லக்கூடிய மூன்று டிஜிட் நம்பர் மற்றும் இரண்டு டிஜிட் நம்பர் உங்கள் மொபைல் எண் வந்துச்சு அப்படின்னா அதுக்குரிய பலன்களும் அந்த எண் உங்கள் மொபைல் எண்ணில் இருக்கும்போது அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டமும் சக்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு numerology யில் சொல்லியிருக்காங்க. மேலும் numerology யில் குறிப்பிட்ட எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எண் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எண்கள் நம்ம மொபைல் நம்பரில் இருந்துச்சுன்னா நம்மளுடைய சக்தியையும் நம்மளுடைய செல்வத்தையும் செல்வாக்கையும் இது குறைச்சிரும், சரிச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக அமெரிக்காவில் பதிமூன்று எண் எண் வந்து பார்த்தீங்கன்னா டெவில் நம்பர், பே நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதிமூணாம் நம்பர் வந்து நம்மளுடைய மொபைல் எண்ணில் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். மேலும் பதினெட்டு, எழுபத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒம்பது முப்பத்தெட்டு. இதுபோல் எதிர்மறையான ஆற்றலை தரக்கூடிய சில எண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எண்களும் நம்மளுடைய மொபைல் எண்ணில் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைல் எண்ணுடைய கூடுதல் எண் என்ன அப்படின்னும் அந்த எண் உங்களுக்கு லக்கி எண்ணா, சம எண்ணா, பகை எண்ணா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.